பிக் பாஸை கலக்கப் போகின்ற ஒரு ஆள் VJ பார்வதி. அவரை பற்றி ஒரு சிறிய வீடியோ தான் இந்த வீடியோ. அதாவது ஜீ தமிழ்ல சர்வைவர் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி 2021 ஒளிபரப்பானது. ஒரு தீவுல பங்கேற்பாளர்கள் தங்கியிருப்பார்கள். கடுமையான விளையாட்டு போட்டிகளை கொண்டிருக்கின்ற அந்த நிகழ்ச்சியை நடிகர் அர்ஜுன் தொகுத்து வழங்கியிருந்தார். அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருந்த VJ பார்வதி அந்த காட்டுக்குள் நடந்த விளையாட்டு போட்டிகளை பிக்பாஸ் போல மாற்றிவிட்டார். இது ஒரு வீட்டிற்குள் மாறி மாறி சண்டையிட்டுக் கொள்ளும் ஷோ அல்ல என்று சொல்லி அர்ஜுனிடம் டோஸ் வாங்கி வெளியேற்றப்பட்டும் இருந்தார். பிக் பாஸுக்கு தகுதியான ஆள் தான் VJ பார்வதி என்று சொல்லி பலரும் தற்போது சொல்லி வருகிறார்கள். பிக் பாஸை பொறுத்தவரையிலே இந்த முறை எடுத்துக்கொள்ளப்பட்ட போட்டியாளர்கள் ஆரம்பத்திலேயே பெரும் விமர்சனங்களை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இவர்களையெல்லாமா செலக்ட் பண்ணுகின்ற அளவுக்கு போட்டியாளர்களுக்கு ஒரு பஞ்சம் இருக்கிறதா என்று சொல்லி பலரும் கேள்வி கேட்கின்ற அளவிற்கு இம்முறை செலெக்ஷன் இருக்கின்றது. ஆனால் சில வேளைகளில் இந்த கண்டென்ட்டுக்காக களமிறங்கி இருக்கின்ற போட்டியாளர்கள் வேறு லெவலில் கண்டென்ட் கொடுத்து பிக் பாஸை மீண்டும் உயிர்ப்புடன் கொண்டு செல்லவும் வாய்ப்பிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இம்முறை யார் டைட்டில் வின் பண்ணுவாங்க, யார் இந்த நிகழ்ச்சியை கலகலப்பாக கொண்டு செல்ல போகிறார் என்று சொல்லி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க.